மயிலாடுதுறையில் ஒரு நாள் மழைக்கே சேதமடைந்த முக்கிய சாலைகள் வடிகால் வசதிகளை சரி செய்யாததால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி சேதம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று விடிய விடிய பரவலாக நல்ல மழை பெய்தது. இதன் காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. மழைக்காலம் துவங்குவதற்கு முன்பு வடிகால் வசதிகள் சீர் செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தது. ஆனால் நகராட்சியில் ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக எந்த பணியும் சரிவர செய்யவில்லை. இதன் காரணமாக சாலைகளில் தேங்கிய தண்ணீர் வடியாமல் முக்கிய சாலைகளில் பல இடங்களில் தண்ணீர் தேங்கியுள்ளது. பட்டமங்கல தெரு, மாகத்தானா தெரு உள்ளிட்ட கடைவீதிகளில் அமைந்துள்ள முக்கிய சாலைகளில் தண்ணீர் தேங்கியதால் சாலைகள் ஒரு நாள் மழைக்கே சேதமடைந்துள்ளது. வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பெரிதும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். உடனடியாக வடிகால்களை சீரமைத்து தேங்கிய தண்ணீரை வடிய வைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.